Hi friends, welcome to TS jewellery. ஐம்பொன்னில் single line mop செயின்லாம் பார்க்கலாம். நல்லா சிம்பிளான செயின் போட்டு காட்டியிருக்கோம். ரேட் பார்த்தீங்கன்னா 490 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இப்போ நான் பார்க்குறதுமே வந்து நல்லா ஒரு ஐம்பொன் முகப்பு plus gold plated chain, 24 inches chain வரும் உங்களுக்கு. ஒருவேளை உங்களுக்கு இந்த முகப்பு பிடிச்சிருக்கு, செயின் பிடிக்கல, வேறு செயின் போட்டு கொடுங்கன்னு கேட்டாலோ, இல்லை இந்த செயின் பிடிச்சிருக்கு, இந்த முகப்பு பிடிக்கல, வேறு முகப்பு போட்டு கொடுங்கன்னு கேட்டாலோ, நீங்கள் எப்படி கேட்டாலும் அதே மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ்டாக இருக்கும். கோல்டு மாதிரியே அரக்கு வச்சு ஃபில் பண்ணியிருப்பாங்க. தங்க வேலை செய்கிறவங்கள வச்சு கையாலேயே அறுத்து பண்ணினது. கோல்டுக்கு வைக்கிற பியூர் ஏடி கல் தான் இதுக்குமே வச்சுருக்காங்க. ஸோ பக்கா கோல்டு லுக்கிங்கில் இருக்கும் உங்களுக்கு. வெறும் 450 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இந்த முகப்பு செயினோட ரேட் எல்லாமே ஸ்க்ரீன்லேயே போட்டிருக்கேன். எங்களுடைய ஃபோன் நம்பருமே ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்துமே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு 25 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இதில் காட்டுற அமௌண்ட் மட்டும்தான் கேட்பாங்க. இது பார்த்திங்கன்னா கோதுமை செயின் போட்டு காட்டியிருக்கோம். முகப்புமே நல்லா அழகாக இருக்கும் உங்களுக்கு. ஒன்று போட்டுட்டோம்னாலுமே நல்ல பார்வையாக அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும். சிங்கிள் லைன் மோப் செயின் பார்த்துட்ருக்கோம். இதுலேயே டபுள் லைன், ட்ரிபிள் லைன்னு நிறைய கலெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. அது எல்லாமே பார்க்கணுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற கலெக்ஷன்லாம் உடனுக்குடன் நீங்கள் ரீசனபிளான ப்ரைஸில் வாங்கிக்க முடியும். இதுவுமே ஒரு அழகான முகப்பு வித் செயின் தான். 450 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதில் காட்டுற எல்லாமே 24 இன்ச்சஸ் செயின் தான் போட்டிருக்கோம். உங்களுக்கு ஒரு வேளை 30 இன்ச்சஸ் வேணும், நான் ஹைட்டாக இருப்பேன் அப்படின்னா நீங்கள் கேட்குற மாதிரி 10 பிடி செயின் போட்டு கொடுத்துடலாம். எக்ஸ்ட்ரா ஒரு 60 ரூபா 70 ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா வர மாதிரி இருக்கும். இதுலேயுமே முகப்புக்கு நாங்கள் நிறைய டிசைன் செயின் போட்டு காட்டியிருக்கோம். வெறும் செயின் மட்டும் வேணும், முகப்பு மட்டும் வேணும், எப்படி கேட்டாலுமே நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே ஐம்பொன்னில் 2 line mop chain, 3 line mop செயின்லாம் போடலான்ட்டு இருக்கோம். அதுக்கு மறக்காமல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மொத்தமாக காட்டியிருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியுற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா அந்த வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். நிறைய டிசைன் காட்டியிருக்கேன். செயினுமே பார்த்தீங்கன்னா கோதுமை டிசைன் செயின், மெல்லிசான செயின் போட்டிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா முறுக்கு கொடி, தாலி கொடி, வலுவழுந்த கொடின்னு எப்படி கேட்குறீங்களோ அதே மாதிரி போட்டு கொடுத்துடலாம். ரூபி வித் ஒயிட்டு மல்டின்னு 2 கலர் அவைலபிளாக இருக்குது. டிசைன் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 420 ரூபா மட்டும்தான். ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான். இது பார்த்திங்கன்னா பாக்ஸ் செயின் போட்டிருக்கோம். மல்டி கலர், பச்சை கலரு, வெள்ளை கலரு, இந்த ரூபி கலர், 3 கலருமே வச்சுருக்காங்க. 420 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த முகப்பு செயினை நீங்கள் வாங்கிக்கலாம். ஐம்பொன் அது மட்டும் இல்லாமல் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான கல் வச்சுருக்காங்க. பேக் சைடுமே ஃபுல்லி க்ளோஸ்டு. ஸோ குவாலிட்டிக்கு உங்களுக்கு எந்த குறையுமே இருக்காது. பக்கா கோல்டு மாதிரியே தான் இருக்கும். நீங்கள் ரெகுலராக வேணாலும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் கழட்டி வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். இதுவே நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு 3 to 6 month வரைக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கூட நம்ம இதை ரீபாலிஷ் பண்ணி போட்டுக்கலாம். இதுவுமே ஒரு அழகான டிசைன் தான். 450 ரூபா வரும் உங்களுக்கு. அந்த வெந்தய செயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு செயின் போட்டு காட்டியிருக்கோம். டிசைன் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட ஐம்பொன்லேயே வந்து necklace collection, bangle collection, earring collection, 1 gram gold forming collection நிறையா இருக்குது. சிங்கிள் பீஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை பல்க் ஸ்டாக் வேணாலும் வாங்கிக்கலாம். எப்படி கேட்டாலுமே நாங்கள் கொடுத்துருவோம். ஆல் ஓவர் இந்தியா நம்ம கொரியர் பண்ணிகிட்ருக்கோம். இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் கூட கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வெளிநாட்டிலேருந்து இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் பல்க் ஸ்டாக் கூட வாங்கிக்கலாம். ஆல்ரெடி மலேசியா, சிங்கப்பூர், ஃப்ரான்ஸ், கனடா, யூகேன்னு சொல்லி நாம் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு வேணாலும் வாங்கிக்கலாம்.